அனைவருக்கும் வணக்கம் மீனராசிக்காரர்களுக்கு நாலு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மிகவும் வலுவாக ஜென்ம ராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் மேலும் வலுவடைந்து நீச்சகதியில் வக்ரம் பெற்று ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் இதன் காரணமாக காத்திருக்கும் அதிர்ச்சியாக மீனராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமர்ந்துள்ளன என்று பார்க்கும்போது நிச்சயமாக ஜென்ம ராசியில் புதன் சஞ்சரிப்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கக்கூடிய இந்த வேளையில் சூரியன் ராகு மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிப்பதால் கூடுதல் தேவை கவனம் உச்சம் பெற்றாலும் கூட புதன் வலுவிழந்து வக்ரகதியில் மிக பாதிப்புகளை அதீதமாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பிற்கு செல்வதால் அதிக கவனம் தேவை சப்தம பார்வையை வலுவிழந்த நிலையில் சப்தமஸ்தானத்தில் செலுத்துவதால் எதிர்பார்ப்புகள் ஆவதல தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு மீன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை புதன் உறுதிப்படுத்துகிறார் பொதுவாக புதனை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு மிக அருகாமையில் உள்ள கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் அறிவுக்கு அதிபதியாகவும் திகழ்கிறார் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மற்ற கிரகநிலைகள் வலுவிழந்து இருந்தாலும் கூட புதன் மட்டும் மிக வலுவாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் தாமதங்கள் தோஷங்கள் நிறைந்திருந்தாலும் புதன் வலுவாக இருந்தால் அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றலை மிக அற்புதமாக பயன்படுத்தி மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியும் உச்சத்தையும் தொடுவதற்கான யோகம் உண்டு மனித மிக மிகப்பெரிய அளவில் புரட்சி ஏற்பட வேண்டும் என்றால் நிச்சயமாக கல்வி வளர்ச்சி என்பது அறிவு சார்ந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் தொழில்நுட்பமும் மிக முக்கியம் ஒன்றாக பார்க்கப்படுகிறது அப்படிப்பட்ட ஆற்றலை வலுவாக கொடுக்கக்கூடிய சக்தி பெற்றவர்தான் புதன் எனவேதான் புதனின் அமைப்பும் மிக உன்னிப்பாக கவனமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது அப்படிப்பட்ட புதன் ஏற்கனவே வலுவிழந்து நீச்ச நிலையில் தனது ராசியான மீன ராசியில் சஞ்சரித்து கூடிய இந்த வேளையில் மேலும் அவர் வலுவிழந்து வக்ரம் பெற்று திரும்புகிறாரு ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் எனவே காத்திருக்கும் அதிர்ச்சியாக பல்வேறு விதமான சூழ்நிலைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது புதன் சாதகமாக இருந்தால் எப்படி பெரிய அளவில் நன்மை நிறைந்தவையாகவும் வெற்றி நிறைந்தவையாகவும் அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு உருவாகிறதோ அதேபோன்று புதன் சாதகம் அன்று வலுவிழந்து இருக்கும் போது நோய் வாய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு கேட்டுவிட்டால் புத்தி கட்டுவிடும் என்பார்கள் எனவே உணர்ச்சி வசப்படுதலும் என்று சொல்லக்கூடிய அதீத நம்பிக்கையாலும் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் வருவாகும் முன்கோபம் எடுத்தோம் கவர்த்தோம் என பணிகளை மேற்கொள்ளுதல் பதட்டமடைதல் அதிக சந்தோஷம் அதிக கவலை அதிக துக்கம் அழுகை சிரிப்பு போன்ற பல்வேறு விதமான புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு செயல்பட முடியாமல் உணர்ச்சி பூர்வமாகவும் சில தேவையில்லாத செயல்பாடுகள் வாக்குவாதங்கள் மன வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைவதற்கான சூழ்நிலை நிச்சயமாக புதன் வக்ரகதியில் திரும்புவதன் காரணமாக ஏற்படுகிறது அதிலும் நீச்ச நிலையில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் வக்ரகதியில் மாறியிருப்பது பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் உதாரணமாக ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஒருவன் அவன் வைர வியாபாரியாக பார்க்கப்படுகிறான் தன்னிடம் இருக்கக்கூடிய வைரங்களை பதிக்க வைப்பதற்காக சர்க்கரை வடிவத்தை விட சற்று கொஞ்சம் பெரிய வடிவமாக வைரத்தை வைத்து மனிதர்கள் உண்ணக்கூடிய பிஸ்கட்டில் கலந்து வார்த்தெடுத்து உணவு பொருள் போன்று அவற்றை வைத்து தன்னுடைய வைரங்கள் அனைத்தையும் மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது களவாண்டு விடக்கூடாது என காமத்தியமாக சிந்தித்து தன்னுடைய ஆற்றலை பயன்படுத்தி உணவு பொருளாக ஒரு இடத்தில் பத்திரமாக வைக்கிறான் ஆனால் இந்த வைர வியாபாரிக்கு நேர்ந்த சோகமாக அமைவது என்னவென்றால் உணவு பொருளாக வைத்த இடத்தில் எலி ஒன்று புகுந்து விடுகிறது அந்த எலி தன்னுடைய கோரை பற்களை வைத்து அந்த பிஸ்கட்டை கொறித்து கொறித்து தின்க ஆரம்பிக்கிறது அப்படி தின்கும்போது வைர கற்களையும் அதில் மறைத்து வைத்திருந்த உணவோடு சேர்ந்து குறித்து ஒன்றுபடுகிறது இதை பார்த்த வைர வியாபாரி ஏதோ சத்தம் கேட்கிறதே என்று வைரம் வைத்திருந்த அறையை திறந்து பார்க்கும்போது போது வெளி முழுமையாக அந்த இதை பார்த்த அந்த வைர வியாபாரி அதை சாத்திவிட்டு விட்டு எலி பிடிப்பவரை எலியை பிடித்து அதன் வயிற்றில் இருக்கக்கூடிய வைரங்களை எடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறான் எலி பிடிப்பவரை வரவைத்து இந்த எலியை பிடிப்பதற்கான முயற்சியில் ஈடுபடும் போது அந்த எலி அந்த அறையில் அங்கும் இங்கும் பல்வேறு இடங்கள்ல ஓடுகிறது மேலிருந்து கீழ் குதிக்கிறது ஒரு கட்டத்தில் அந்த அறையில் உள்ள பைப் லைன் வழியாக அங்கிருந்து தப்பித்து பாதாள சாக்கடை உள்ள சுரங்கத்திற்குள் சென்று விடுகிறது அங்கு சென்று பார்க்கும்போது பல எலிகள் இருக்கின்றன அந்த எலிகளோடு எலிகளாக இந்த எலியும் கலந்து விடுகிறது இந்த எலி பிடிக்கக்கூடிய நபரோ அதை எப்படி பிடிப்பது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார் இதை பார்த்த அந்த வைர வியாபாரி இவ்வளவுதான் போச்சு என்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் அந்த எலி விழுங்கிவிட்டு இவ்வளவு எலிகளுடன் கலந்து விட்டதே நூற்று எலிகள் இருக்கிறது இதில் எந்த எலி என்று நான் கண்டுபிடிப்பேன் என்று புலம்புகிறார் அதற்கு அந்த வைர வியாபாரி புலம்பலை கேட்டு கடைபிடிப்பவர் சொல்கிறார் சற்று அமைதியாக இருங்கள் என்று சொல்ல இங்கு நடக்கக்கூடிய விஷயங்களை உன்னிப்பாக கவனித்து பார்க்கும் போது இந்த கூட்டத்திலே ஒரு எலி மட்டும் அனைத்து எலிக்கும் மேலான எலி நான் தான் ஏனென்றால் பல வைரங்களை நான் விழுங்கிவிட்டேன் என்னுடைய செல்வ செழிப்பும் மதிப்பும் தான் இப்போது உங்கள் அனைவரையும் விட உயர்ந்திருக்கிறது என்ற தலைக்கணமும் ஆணுமும் கொண்டு இந்த எலிகளை விட தலை சிறந்தவன் என்று அந்த எலிகளை விட்டு ஒதுங்கி செல்கிறது இதை பார்த்த அந்த எலி பிடிப்பவர் அந்த எலியை மட்டும் சரியாக பிடித்து இதில் இருக்கக்கூடிய வைரங்களை எடுத்து அந்த வைர வியாபாரியிடம் கொடுக்கிறார் போன்றுதான் நமக்கு பல கிரகநிலைகள் சாதகமாக இருக்கும் போது நம்மளுடைய வாழ்வில் செல்வ செழிப்பு வந்தவுடன் இந்த எலிக்கு எப்படி தனக்கலம் வந்ததோ அதே போன்று நாமும் செயல்பாடுகளை மாற்றுகிறோம் ஆனால் அதே சமயம் இதுபோன்ற நிகழ்வு புதன் வக்ரகதியில் திரும்பும் போதும் ஏற்படுகிறது உணர்ச்சி வசப்பட்டு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னுடைய சியாபத்தை மாற்றுவதன் காரணமாக சிரமங்களுக்கு உள்ளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது என்பதை வக்ரகதியில் திரும்ப இருக்கக்கூடிய புதன் உறுதி நடத்துகிறாரங்க இதுபோன்றுதான் செயல்படக்கூடாத ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது அப்படி செயல்பட்டால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக பல சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பதை தெளிவாக பொதுவாக சுப கிரகமாக இருந்தாலும் கூட பாவகிரக சேர்க்கையால் அபசு கிரக பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறார் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான பலன்களை அள்ளி கொடுப்பார் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ பல சிரமங்களும் எதிர்பாராத ஏற்படாத விரயங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்பையும் சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க புதன் இந்த தருணத்தில் இடங்களை விட அவர் அஞ்சார அமைப்பும் நீட்ச கதியில் வக்ரம் பெறுவதும் தான் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக புதனை உறுதிப்படுத்துகிறார் இப்படி புதனின் அமைப்பு இருக்க குடும்பம் உத்தியோகம் தொழில் கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகள் எப்படி அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் மீன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குடும்பம் சார்ந்த பணிகளில் ஜென்மராசியில் ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக சில தடைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் உள்ளிட்ட மிக முக்கியமான முடிவுகளை எடுக்கும் போது நிதானமும் பொறுமையும் மிக அதீதமாக தேவைப்படுகிறது அதிக சந்தோஷமும் அதிக சிரிப்பும் குறுகிய நேரத்திலே அதிக கவலையாகவும் அதிக அழுகையாகவும் மாறுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகி உள்ளது என்பதை புதன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறானுங்க ஏழரை ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் வலுவிழந்து வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் தடுமாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு மிக முக்கியமான முடிவுகள் திட்டங்களை செயல்படுத்தும் போது அறிவுபூர்வமாக எடுக்காமல் உணர்ச்சி பூர்வமாக செயல்படுவதன் காரணமாக இதுபோன்ற சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழ்நிலை உருவாகி உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க எனவே குடும்ப ரீதியாக சுப நிகழ்வுகள் மற்றும் குடும்ப முன்னேற்றத்திற்காக திட்டமிடக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய முயற்சியாக இருந்தாலும் சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் அதன் தாக்கத்தையும் விளைவையும் அறிந்து அதற்கேற்றார் போல் முடிவெடுத்தால் பல சிரமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் புதன் உத்தியோக ரீதியாக ஓவர் கான்பிடன்ட் என்று சொல்லக்கூடிய அதீத நம்பிக்கையே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சில சலுகைகளை கிடைக்க விடாமல் செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கி கொடுக்கிறது எனவே அதீத சிந்தனை மற்றும் நம்பிக்கை இவை இரண்டையும் சற்று சமமாக கையாள வேண்டிய ஒரு நேரமாக அமைந்துள்ளது என்பதை புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க தொழில்துறை வியாபாரத்துறைக்கே உரித்தான போட்டிகள் பொறாமைகள் பகை உணர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது எனவே இந்த தருணத்தில் பதட்டம் அடையாமல் இத்தனை பணிகளையும் மீனராசிக்காரர்கள் எதிர்கொள்ளும் போது நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான யோகம் உண்டு பதட்டம் அடைவதால் சில காரியங்கள் தவற விடுவதற்கான சூழ்நிலை உண்டு என்பதை புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க கலைத்துறை அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் ராஜ யோகாதிபதியான சுக்கரன் ஜென்ம ராசியில் உச்சம் பெற்றிருந்தாலும் கூட நல்ல வாய்ப்புகள் கிடைத்தாலும் கூட நீங்கள் கலைத்துறை ரீதியாக பணிகளில் செய்யக்கூடிய சிறு தவறு கூட மிகைப்படுத்தி இதன் காரணமாக மிகப்பெரிய வாய்ப்புகள் கூட கை செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகிறது எனவே அனைத்து விதமான பணிகளிலும் சற்று கவனத்துடன் நடக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமாக இந்த தருணத்தில் தேவையற்ற வாக்குவாதங்களையும் தேவையற்ற வாக்குறுதிகளை கொடுப்பதிலும் சற்று கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்களை விளக்குவதற்கான வாய்ப்பு மீனராசிக்காரர்களுக்கு உண்டு என்பது அரசியல் சார்ந்த பணிகளில் வித்தியாக்காரகராக இருக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க எனவே இந்த தருணத்தில் நிதானத்துடன் செயல்பட்டால் மக்கள் மத்தியில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும் விவசாயம் சார்ந்த பணிகளில் விதமான பணிகளையும் மேற்கொள்ள வேண்டாம் சற்று நிதானத்துடன் முன்கூட்டியே திட்டமிட்டு செய்தால் பல சிரமங்களை தவிர்ப்பதற்கான சூழ்நிலை நிச்சயமாக கிடைக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல சிதறலுக்கு எண்ணற்ற காரணிகள் இருந்து கொண்டிருக்கிறது எனவே கல்வி சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனம் பெற்றோர்களுக்கு மிக முக்கியமாக தேவைப்படுகிறது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்கெடுத்தாலும் முன்கோபம் முன்கோபத்தின் காரணமாக மன வருத்தத்தையும் சந்திப்பதற்கான சூழ்நிலை உருவாகிறது எனவே பெண்மணிகள் நிச்சயமாக புதன் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சிந்தித்து செயல்பட வேண்டும் முன்கோபத்தை தவிர்த்து பல முக்கிய முடிவுகளை எடுப்பது சிறந்த முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யும் இல்லையென்றால் சில தடுமாற்றத்தை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க இது போன்ற சிரமங்களை தவிர்த்து அதிக நன்மை பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் புதனால் ஏற்படக்கூடிய பல பாதிப்புகள் விலகி நன்மை நிச்சயமாக நிறைய இந்த கிடைக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு